அனைவருக்கும் வணக்கம். இது திருப்பூர் நொச்சிபாளைய பிரிவில் ரெஸ்கியூ பண்ண குட்டிங்க. பல போராட்டங்களுக்கு பின்னாடி சசிகலா இன்றைக்கி ரெஸ்கியூ பண்ணிட்டு வந்தாங்க. நேற்று நைட்டே சொன்னாங்க, இன்றைக்கி ட்ரை பண்ணுறேங்க்கா, அந்த ஆட்டோ ஸ்டாண்டில் இருக்கிற குட்டி கிடைக்கலன்னா இந்த நொச்சிப்பாளையத்தில் இருக்கிற குட்டியை மட்டும் ரெஸ்கியூ பண்ணிட்டு வந்துடுறேன். ஏன்னா சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் நடு ரோட்டில் படுத்திருக்கு, யாருமே கேப்பாரட்டு கிடக்குன்னு சொல்லியிருக்காங்க சொன்னாங்க. சரி பரவாயில்லப்பா, ரெஸ்கியூ பண்ணிட்டு வா, ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அக்கா பணம் என்ன பண்ணுறதுன்னு கேட்டாங்க. அட வாப்பா பார்த்துக்கலாம், ஏன்னா கண்ணில் பார்த்துட்டு இதை செய்யாமல் இருந்தால் நல்லா இருக்காது. சாப்பாடு தண்ணி இல்லாமல் வெயிலுக்கு மழைக்கு ஒரே இடத்துல படுத்திருக்கு அப்படின்னு சொல்கிறப்ப மனிதாபிமானம் எங்கெங்கே இருக்குது சொல்லுங்கள். 2 மாதமாக அந்த குட்டி அதே இடத்துல படுத்திருக்கு. எத்தனை பேர் போகிறாங்க வர்றாங்க, யாரு கண்ணுக்குமேவா தெரியாமல் போயிடுச்சு. மனிதாபிமானம் இருக்குது இருக்குன்னு சொல்கிறோம், எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள். சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் மழைக்கு வெயிலுக்கு நனைஞ்சு அந்த குழந்தையோட கண் பார்வையே போகிற அளவுக்கு ஆயிருக்கு அப்படின்னா மனிதாபிமானம் எங்கே இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். எப்படியோ யாரோ ஒருத்தர் கண்ணில் பட்டு இதை ஃபோன் பண்ணி சசிகலாவுக்கு சொல்லியிருக்கிறாங்க. சசிகலா எங்கிட்ட உதவி கேட்டால், அக்கா எப்படியாவது இதை ரெஸ்கியூ பண்ணலாம், சாப்பாடு வச்சு இதை பராமரித்தாலே போதும், இது பொழைச்சிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது அந்த குட்டிக்கு எவ்வளோ நோய் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது வந்து சிடி வந்து ரெக்கவர் ஆன குட்டின்னு சொன்னாங்க. ஆனால் சிடி வரலைங்க. இது வந்து என்ன ஆயிருக்குன்னா, அதாவது வண்டியில் யாரோ ஏற்றி இறக்கிட்டு போயிருக்கிறாங்க. பேக்கில் வந்து இடுப்பு எலும்பு உடஞ்சி போச்சுங்க. கண் பார்வையே போகிற அளவுக்கு கண் பாருங்களேன், நல்லா பாருங்கள் கண்ணை. அந்த குட்டியோட கண்ணு தான் நான் நிறைய நேரம் பார்த்துட்டு இருந்தேன். அவ்வளவு கலராக மாறி அந்த கண் இருக்குது அப்படின்னா, சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் கண் பார்வையே போகிற அளவுக்கு இருக்குது அப்படின்னா அது எவ்வளவு வேதனை அனுபவிச்சிருக்கணும் நாமெல்லாம் உணரணுங்க. ஒரு நேரம் நம்ம சாப்பிட்லன்னா எவ்வளோ சிரமப்படுறோம். பிபி இருக்குது, சுகர் இருக்குது, என்னென்ன இருக்குது. நான் அடிக்கடி சொல்கிற ஒரே வார்த்தை, ஒரு நேரம் சாப்பிடாம இருந்தால் எவ்வளோ சிரமப்படுறோம். அந்த குழந்தைங்க கிடைச்சதை சாப்பிட்டு கிடைச்ச இடத்துல படுத்து தூங்குறாங்க. வாழ்நாளில் இந்த குழந்தைய உயிர் போகிறக்குள்ளே வயிறு நிறைஞ்சு சாப்பிட்டதா சரித்திரம் இருக்காதுங்க. கண்டிப்பாக வீட்டில் வளர்க்குற குட்டியில் போல் தெருவில் இருக்க குட்டிகளுக்கெல்லாம் சாப்பாடு கால் வயிறு அரை வயிறு சாப்பாடே இல்லாமல் சில உயிர்கள் வந்து போகிற நிலைமைக்கு இருக்கிறோன்னா அது நம்மனால தாங்க. நம்ம முடிஞ்சால் கைப்பிடி அளவு சோறு தண்ணி வைக்கலாம். ஆனால் யார் வைப்பா? நம்ம வந்து சொல்ல தான் முடியுமா தவிர்த்து ஒருத்தரை செய்யின்னு நம்ம சொல்ல முடியாது. இதெல்லாம் அவங்கவுங்க உணர்வுபூர்வமாக உணர்ந்து தாங்க செய்யணும். நம்ம சொன்னால் நம்ம பொல்லாதவள் ஆயிடுவோம். அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த குழந்தைக்கு உதவி பண்ணலாம் தான் இந்த ஷெல்டரே ஆரம்பித்தேங்க. இந்த ஷெல்டர் வேலை முடிய முடிய இன்னும் மறுபடியும் மறுபடியும் செய்யணும் அப்படின்னு தான் தோன்ற அளவுக்கு செஞ்சிட்ருக்கிறேன். கண்டிப்பாக இந்த குழந்தைகளுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை பண்ணுவேங்கிற நம்பிக்கையில் இந்த ஷெல்டர் வேலை ஆரம்பிச்சிருக்கேங்க. இந்த குட்டி எடுத்துகிட்டு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணப்போ தான் தெரியுது இதுக்கு டிக் ஃபீவர் இருக்குது, கண் பார்வை மங்கலாயிடுச்சு, சாப்பாடு இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் 3 நாள் அப்சர்வேஷனில் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலான்னு சொல்லியிருக்காங்க புஷ்பா மேடம். அவங்களும் நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. இப்போ அப்சர்வேஷனில் தாங்க வச்சுருக்கேன் போர்டிங்கில். இதுக்கான செலவுகள்லாம் எங்கே இருந்து நான் ரெடி பண்ணுறேன் அப்படின்னா அது உங்களுக்கே தெரியும். நீங்கள் கொடுக்குற உதவிகளை வச்சு ஒரு குட்டி என்ன, ரெண்டு குட்டி என்ன, மூணு குட்டி இருக்கிற குட்டியில் நாம் ஒவ்வொன்றா பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்துட்ருக்கேங்க. இந்த குழந்தை போக இன்னொரு குழந்தையும் ரெஸ்கியூ பண்ணிட்டு வந்தோம். அது சிடி அட்டாக் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான மெடிசனும் எல்லாம் வாங்கி அதே வந்த ஆட்டோலேயே ஊசியெல்லாம் போட்டு அனுப்பி அதே இடத்துல விட்டாச்சுங்க. அது சசிகலா வந்து ஒரு வாரத்துக்கு தொடர்ந்து டேப்லெட் வச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வீடியோவில் நான் அதை பெரிய வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த ரெண்டு குழந்தையிலையும் இன்றைக்கி சசிகலா ரெஸ்கியூ பண்ணிட்டு வந்தாங்க. நான் ஷெல்டரில் இருந்தேன். அப்புறம் நான் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி போர்டிங்கில் வச்சுட்டு நானும் சசியும் ஷெல்டருக்கு போய் கொஞ்சம் வேலையெல்லாம் செஞ்சுட்டு பேசிகிட்டு இருந்தேங்க. பரவாயில்ல, நல்லா பண்ணியிருக்கீங்கக்கா அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல சசி. என்னால் முடிஞ்சது. இந்த ஒரு 15 நாளாக எனக்கு பயங்கர வேலைங்க. கை வலி, கால் வலி எல்லாம் இருக்குது. படுத்தா அப்படியே சோர்ந்து தூங்குற அளவுக்கு. ஏன்னா ஒருத்தியாக நான் கஷ்டப்படுறேன்னு இல்லைங்களா? அந்த கஷ்டம் வந்து கடவுள் நாளைக்கு இந்த குழந்தையில கொண்டு போய் விட்ட உடனே கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸேஷனாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு டிப்ரெஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு நான் இந்த வேலையை நான் பண்ணிகிட்ருக்கிறேன். கண்டிப்பாக இந்த குழந்தை கூட என்னோடய டைமை நான் ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். கடை வேலை முடிகிற வரைக்கும் இந்த குழந்தை கூட இருப்பேன். அதுக்கப்புறம் இருப்பேன். அதுக்கான வழியை ஆண்டவன் அடுத்து என்ன பண்ணுறான்னு நம்ம பார்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்த குழந்தையும் நல்லபடியாக ரெக்கவர் ஆகி வரணும்னு தான் நான் நினைக்கிறேன். அது இந்த டிக்குக்கு வந்து மெடிசன் கொடுத்துருக்காங்கங்க. கண்டிப்பாக அந்த டிக்கு ஒரு வாரத்தில் உதிர்ந்துருன்னு சொல்லியிருக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்த குழந்தைய எடுத்துகிட்டு போய் வச்சு பார்க்கலாம். கண்டிப்பாக இது 3 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் இது யார் பாப்பா? நல்லா இருக்கிற குட்டிக்கே சாப்பாடு கிடைக்காதப்ப இந்த குழந்தைய யார் பாப்பா? மறுபடியும் நம்ம ரோட்டில் கொண்டு போய் விட்டால் சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் தான் இருக்கும். அதனால் கண்டிப்பாக நான் இந்த குட்டியை ஷெல்டரில் வச்சுக்குவோமுங்க. வச்சுட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா குட்டிக்கும் சாப்பாடு போடுற மாதிரி சாப்பாடு போட்டுக்கலாம். ஆனால் முடியாத குட்டி ஒரு பக்கம், நல்லா இருக்கிற குட்டி ஒரு பக்கம் வைக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கான இடம் வசதி நம்மக்கிட்ட இல்லை. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு இதை நான் தனிமைப்படுத்தி வச்சுக்குவேன். அந்த குட்டிகளும் பார்த்துக்கலாம், நல்லா இருக்கிற குட்டியும் பார்த்துக்கலான் இருக்கிறேன். பார்க்கலாங்க. இந்த மாதிரி குட்டிகளுக்கு நம்ம உதவி பண்ணலைன்னா அப்புறம் நம்ம எந்த குட்டிகளுக்கு உதவி பண்ணுறதுன்னு சொல்லுங்கள். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி குழந்தைகளுக்கு நம்ம எப்பயுமே நம்ம கை வந்து உயர்த்தி தான் நிற்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நான் இந்த குழந்தையில எடுக்கிறேன். பார்க்கலாங்க. 3 நாள் அப்சர்வேஷன் ஆனதுக்கப்புறம் நான் எடுத்து ஷெல்டரில் வச்சு சாப்பாடு போட்டு கொஞ்சம் ஹெல்த்தியாக ஃபுட்டு கொடுத்தா ஒரு வேளை தேறி வருவாளோ என்னமோ. அப்படி தேறி அவன் நடக்க ஆரம்பிச்சிட்டா நம்ம சந்தோஷம் தானே. கண்டிப்பாக நடப்பா. நான் கொடுக்குற ஃபுட்டுலேயே அவள் ரெடியாகி வருவாங்கிற நம்பிக்கையில் இதை 3 நாளுக்கு அப்புறம் அப்சர்வேஷன்லேருந்து எடுத்து ஷெல்டரில் வைக்கலான் இருக்கிறேங்க. நீங்கள் கொடுக்குற உதவிகளை வச்சு தான் நாங்கள் இந்த குழந்தைகளை காப்பாற்றுறங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நாங்கள் உடம்பு உழைப்பு மட்டும்தாங்க கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.